தங்கச்சி மாதிரியே இருக்கீங்க மச்சான், கேட்டேன் என்று சொல்லுங்க, போயிட்டு வருகிறேன். பாலகிருஷ்ணா நன்றி நன்றி. ஆத்தான்னு சொல்லி பேசுறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நன்றி. என் பேர் நர்மதா, நான் சென்னை. நீங்க எங்கேருந்து பேசுறீங்க அண்ணா? பாலகிருஷ்ணா அண்ணா. கிருஷ்ணா ஹாய். எசக்கி முத்து சொல்லுங்க. அத்தை. ஆமா, என் தங்கச்சி அப்படிதான் சப்போர்ட்டுக்கு வருவா. உனக்கு அந்த பயம் இருக்கட்டும். கேக் காலில் இருந்தா ரெண்டு பேரும் கலாச்சிங்க. அதான். அக்கா நீங்க சூப்பரா இருக்கீங்க. ஏ போடா மென்டலே. ஆண்டனி பைத்தியம் பிடிச்ச மென்டல். விடாமுயற்சி தெரியாதுப்பா எனக்கு. சொல்லுங்க சிவா. அப்படியா? அங்கேயும் அப்படிதான் இருக்கீங்களா? ஒன்னா தானே இருந்தீங்க? எப்படி அங்க சேலத்துல? நீங்க எங்க சொன்னீங்க? பகவதி அம்மன் கோயிலா? கன்னியாகுமரி. அப்படியே சதீஷ்குமார் நன்றி. கங்காதரன் என்ன ஒர்க்? ஆஃபீஸ் ஒர்க் தான் பண்றாங்க. செய்ய வேண்டாம் நீங்கள். நீ மூடிக்கிட்டு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு நீ போ. உங்க அம்மா போய் மூடு முதல்ல காமிச்சிட்டு இருக்காங்க பாரு. கலைவேந்தர். ஆமாங்க, என் கவிதை தான். சூப்பர், அதை தான் கேட்டேன். சூப்பராக கவிதை சொல்றீங்க. ஆயா குமார், ஆயா குருமாவா? புஷ்பராஜ் ஹாய். உன்னை பற்றி சொல்ல வேண்டாம். எதுக்கு? One like baby. Selvaraj dress double touch போடு, லைக் போடுங்கப்பா. ஆமாம், அதுதான் தான் நாங்கள் வெளியே சாப்பிடவே மாட்டோங்க. வெளியே சாப்பிடவே மாட்டோம். மோஸ்ட்லி 99% வெளியே சாப்பிட மாட்டோம். வீட்டில் தான் சமைச்சு சாப்பிட்றது. ஆமாங்க சதீஷ், அப்படியே வச்சுக்கலாம். என்ன பாட்டு பாடுறது? Order and give you my sister. Okay bro, நான் வாங்கி தரேன். மொக்க வாங்கினியா கிருஷ்ணா? மித்து என்ன சொல்றா பாரு. சும்மா நானும் சும்மா தான் சொன்னேன். இப்ப நான் மட்டும் சீரியஸாக சொல்றேன். ஹரி ப்ரோ, சும்மா சொன்னேன். மித்து கிட்ட சொல்லுவேன். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கலாய்க்கிறீங்களா? அப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கலாய்ப்போம். Praveen hi. Do you have Instagram? Yes, I have Instagram ID. சரி சரி, வரோம். எல்லாரும் ஒத்து போயெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா வரோம். சரிங்களா? நல்லா இருங்க, பத்திரமா இருங்க எங்க இருந்தாலும். சும்மாங்க ஹரி ப்ரோ, நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு அதெல்லாம் நான்லாம் கோச்சிக்கலாம் மாட்டேன். நீங்க கலாய்ச்சாலும் நான் கோச்சிக்க மாட்டேன். உண்மையாக கலாய்ச்சாலும் கோச்சிக்க மாட்டேன். It's new to try YouTube.
திருவண்ணாமலை, சொந்த ஊர் வந்து கோவில்பட்டி, எட்டயபுரம். என் லைவ் பேசும்போது எவன் வேணாலும் வருவான். உங்கள் அண்ணன் கிட்ட ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்கன்னு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன சொல்கிறீங்க புரியல. என் லைவ்ல பேசும்போது எவன் வேணாலும் வருவான், அது அண்ணன் கிட்ட ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்க புரியலண்ணா எனக்கு. உங்கள் லைவ்ல பேசும்போதா என்ன சொல்கிறீங்க? நீங்கள் திருவண்ணாமலையா? சூப்பர்ண்ணா. மூர்த்தி எஸ்எஸ்எஸ் நல்லா இருக்காங்க. சரி ஓகே, நம்ம லைவ் முடிச்சுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு அக்கா. தஞ்சாவூர் இருந்து ராஜா. ஓகே, எல்லாரும் இது வரைக்கும் பொறுமையாக நல்ல கமெண்ட் பண்ணவங்களுக்குலாம் ராஜா ஓகேங்க. அவளுக்கு ஒரு பையன்தான் சொல்லிட்டேன், போதுமா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன சொல்லுங்க? ட்ரிபிள் எஸ் பார்பி கேர்ளா நான்? குமார், என் பேர் நர்மதாங்க. ஜெய் டு. ஐயோ, என்ன இவ்வளோ கமெண்ட் இருக்கு, நிறுத்திக்கோங்கங்க. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க தானே அப்படி. ஆமா ஹரி ப்ரோ, நான் ஒன்றும் சொல்லலாம், கோச்சிக்கலாம் இல்லை. சரி ஓகே, எல்லாரும் பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க, வெளியே போறவங்க பத்திரமா போங்க. ஈவினிங் லைவ் வந்துருங்க, ஓகேவா? டாடா பாய், டேக் கேர். இது வரைக்கும் பொறுமையாக நல்லா கமெண்ட் பண்ணவங்களுக்கு நன்றி, ஸ்பேனஸ்க்கு நன்றி, எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அடிச்சிருவேன், ரொம்ப போன் பாக்குறேன். ப்ளீஸ் ப்ளீஸ்லாம் கிடையாது, சார்ஜ் போட போறேன், கம்முனு.